வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்திட்ட விடா நல்லா பஞ்சுமிட்டாங்க ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோலையும் இருக்க நீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு வளர்கிறப்ப அதுக்கு பேரு ரொம்ப இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரோ எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளர் என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதா என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடனே இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு ஓ மேட்டர்ல டோட்டலா பவர் கட் இருக்கே இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுங்கற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்த கட்டில் சொர்க்கம்

என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்னு மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்துல சொல்றா வென்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

கோத்திக்குறாதீங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாயே 나यண்டாரு நீங்க கரெக்ட்டா ரிப்போர்ட் போற நல்லா குறிச்சு சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பாராளுமன்ற அமைனா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பாராளுமன்றம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா சங்கர் தெட மாட்டாரா யார் யாரு கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட் மாதிரி தெரியுங்க யார் அது

தெلمி ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்போ டெல்லி இங்கே இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்தல தொங்கிக்கிட்டிருக்கு டேய் கிளம்பா கொஞ்சம் டீ குடிடா இதுக்கு நான் என்ன சொல்ல வரேனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்க பூரா கொடுக்கலாம் இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா ஹலோ இப்பதானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் அவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்தாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாத டெஸ்ட் பண்ண பையா ஹலோ ஆ விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விட வாங்க பச்சை வந்து ஜாக்கிரத வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் அண்ணன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவீங்க கேட்கறதுக்கு அதனால விபத பாரதியா கூட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டு தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா உட்காந்து பேசுவா பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா சொன்னாதானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி எது அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிரச்சனை எதை பத்தி பேச வந்தா எதை பேசிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தோம் சார் அதை தான் திறந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐயா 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 பேச விட இருக்க மாட்டேங்கிறா என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் தெரிஞ்சதுனால கூப்பிட்டு வந்திருக்கீங்க கரெக்ட் அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டரி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவேரி நீர்ல மாட்டிக்கிச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவிரி தண்ணியா வராத எப்படி வரும் வர வைக்கணும் வர வைக்கணும் அதுக்கு தான் வந்திருக்கேன் எங்க என்ன பஸ் ரூட்டா கண்ட அந்த இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த பேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூர நாறுகின்ற ஒரே காரணத்திற்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த பேக்டரி போட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாதுல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவிரி நீரை அப்படியே பேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சும் வச்சிருக்கோம் ஒரு பக்கம் அடிச்சிருந்தா செல்லாது யா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயையோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடிக்கி வச்சிருக்கேன் சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன் சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவல பிள்ள அடிக்கடி அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்துடுறேன் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு எடுத்துட்டு போய் என்ன போற எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடுத்து

இதுக்கெல்லாம் யாரா காரணம் யாரா காரணம் நான் உன்னை தெரியாம தான் கேட்கிறேன் ஓன் கெட்ட கெட்டுக்கு மூணு கொண்டாட்டியாரா மூணு பொண்டாட்டியா கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தா இப்ப கேக்குறேன் சொல்றான் முத பொண்டாட்டிக்கு தாலி கட்டணும் இல்ல அந்த பொண்டாட்டிக்கு முறப்பிரகாரம் என்ன பத்தி இருந்தா கௌரவம் இரண்டாவது பொண்டாட்டிக்கு தாலி கட்டணும் கட்டி இல்ல அந்த பொண்டாட்டிக்காவது முறப்பிரகாரம் பத்தி இருந்தா கொஞ்சம் கௌரவம் இருக்கும் தாலியே கட்டாத ஒரு பெண் ஒரு அவளை தாய் என் தாயடா என் தாய்

கலப்படம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிரும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நல்லுக்கும் கலப்படம் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசியை வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க

தலைவனுக்காக துண்டு தீ குளிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோலோடய அழகிற பத்தியா நல்ல மனசுனா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குலிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆடாதான் ஆசை ஆம வேண்டி தலைவா ஆமா சீக்கிரம் அவசர போனாதா நான் சாகிறத பத்தி எல்லாம் எவ்வளவு கொள்ளப்போம்